தமிழில் முதல் பக்தி சேனல் Sai TV.
திருச்சிற்றம்பலம். நமச்சிவாயா வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதில் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. திருச்சிற்றம்பலம். மெய்யன்பர்களே வணக்கம். நம்முடைய மொழியான Tamil மொழி உலக மொழியினுடைய ஆதி தாய் என்பதெல்லாம் தெரியும். நம்முடைய தாய் என்று தோன்றியவள் என்று அறுதியிட்டு கூற முடியாத இயல்பிலெல்லாம் நம்முடைய தாய் Tamil தாய். நம்முடைய மொழியை பொறுத்தவரையில், நம்முடைய தமிழை பொறுத்தவரையில் இதை தோற்றுவித்தவர் எம்பெருமான் ஈசனாவார் என்பதெல்லாம் நம்முடைய நம்பிக்கை உண்மை. அப்படி ஈசனாலே தோற்றுவிக்கப்பட்ட மொழி இந்த நல்கூறும் Tamil உலகத்துக்கு கொண்டு வரப்பட்டது அறுமுகச் சிவன் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானாலே Tamil நிலத்திற்கு கொண்டு வரப்பட்ட மொழி நம். அசுரர்களை அழிப்பதற்காக எம்பெருமான் ஈசனே அவதாரம் எடுத்து வந்தவர் முருகப்பெருமான் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். பொதுவாக ஈசனுக்கு 5 முகங்கள், அகோரம், ஈசான்யம், தத்புருஷம், வாமதேவம், சத்யாதோசம் என்று 5 முகங்கள் இருப்பது நாம் அறிந்தது. ஆனால் நமக்கு தெரியாத ஞானிகளாலே உணரக்கூடிய முகமாக இருக்கக்கூடிய அத்தோ முகம் என்கின்ற முகம் சேர்ந்து 6 முகத்திலிருந்து தோன்றிய தீப்பொறி பிளம்பிலிருந்து தோன்றியவர் முருகப்பெருமான் ஆவார். அப்படி ஐமுகச் சிவனும் அறுமுக குகனும் ஒன்று என்பது நம்ம சைவத்திலே பெரியவர்களாலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று, நம்மை போன்றவர்களுடைய எண்ணங்களாக இருக்கக்கூடியது. Tamil கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு 6 முகங்கள், 12 கைகள், கரங்கள். நமக்கு தெரியும், மெய்யெழுத்துக்களில மெல்லினம், இடையினம், வல்லினம் என்கின்ற அந்த 6 ஆறுகளாக பகுக்கப்பட்டு இருக்கிறது. அப்படி 6 முகங்கள் இந்த ஆறை குறிப்பதாக இருப்பதாக சொல்லுகிறார்கள் பெரியவர்கள். அவருக்கு கரங்கள் 12 கரங்கள். நம்முடைய தமிழினுடைய உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18. முருகப்பெருமான் அறுமுகச் சிவனுடைய அவதாரமாக இருக்கின்றபடியாலே 6 முகங்களிலே அவருடைய கண்கள் 3 கண்கள், ஒவ்வொரு முகத்திற்காக மொத்தம் 18 கண்கள். மெய்யெழுத்துக்கள் 18, அவருக்கு கண்கள் 18, மெய்யெழுத்துக்கள் 18. அவர் கையிலே வைத்திருக்கின்ற அந்த வேல், வேல் ஆயுதம் என்கின்ற அந்த வேல், ஞானவேல், சக்திவேல், வீரவேல், வெற்றிவேல் என்கின்ற அந்த வேல் நம்முடைய Tamil மொழியிலே இருக்கக்கூடிய, Tamil மொழிக்கு மட்டுமே சொந்தமாக இருக்கக்கூடிய அந்த ஆயுத எழுத்து என்கின்ற இயற்கை போன்று இருப்பதுதான் நம்முடைய வேலாயுதமாகும்.
வேலை பொறுத்தவரையில் முனி கூர்மையாக இருக்கும், அடுத்து அகன்று இருக்கும், அடுத்து ஆழமாக இருக்கும். அப்படி ஞான வேலாக இருக்கக்கூடியது முருகனுடைய கையிலே இருக்கக்கூடிய திருக்கைவேல், நம்மை காக்கக்கூடிய வேல் என்பதெல்லாம் நாம் அறிந்த ஒன்று. அப்படிப்பட்ட வேலை பற்றி, முருகனை பற்றி தமிழிலே சங்ககாலம் தொட்டு, சங்ககால இலக்கியங்கள் தொட்டு அதிலே இருந்து ஆரம்பித்து பல நூற்றாண்டுகளாக நம்முடைய பெரியவர்கள், சைவ பெரியவர்கள், ஞானிகள், அருளாளர்கள் எல்லாம் அருளிய பாடல்கள் அடங்கியது முருக இலக்கியம் என்கின்ற முருகனை பற்றி சொல்லக்கூடிய Tamil இலக்கியங்களாகும். தொல்காப்பியத்திலேயே முருகனை சொல்லி இருக்கிறார் தொல்காப்பியர். அதன் பின்னாலே பார்த்தோம் என்றால் அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியிருக்கார். திருப்புகழ் பார்த்தீங்கன்னா அந்த திருப்புகழை சொல்ல சொல்ல நம்முடைய வாய் மணக்கும். பாலதேவராய சுவாமிகள் பாடியதுதான் கந்த சஷ்டி கவசம் என்கின்ற அற்புதமான ஒரு முருக இலக்கியத்தினுடைய சொல்லக்கூடிய வகையில இருக்கக்கூடியது. பக்தர்களுக்கு அருளை, முருக அருளை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய கவசம் கந்த சஷ்டி கவசமாகும். நமக்கெல்லாம் தெரியும், கவசம்னா நம்முடைய உடம்பை பாதுகாக்கக்கூடியது கவசமாகும். ஆனால் பக்தி இலக்கியங்களிலே கவசம் என்பது நம்முடைய உடலை மட்டுமல்லாது உடல் பிணி, உயிர் பிணி, நம்முடைய பிறவி பிணி, அத்தனை பிணிகளையும் அற்று நம்மை ஒரு முக்தி அடையக்கூடிய வகையிலே உதவிகரமாக இருக்கக்கூடியது நம்முடைய இப்படிப்பட்ட பாடல்கள் எல்லாம். அப்படிப்பட்ட பாடலில் ஒன்றாக இருக்கக்கூடியது கந்தசஷ்டி கவசம். பாலதேவராயரை பொறுத்தவரையிலே அவருக்கு வயிற்று வலி வருது. அதை போக்குவதற்காக அவர் என்னடா செய்யலான்னு பார்க்குறார், ஒன்றும் நடக்கலை. அந்த நேரத்திலே கந்தசஷ்டி காலமாக இருந்தபடியாலே திருச்செந்தூரில் சென்று நம் உயிரை விட்டுவிடலாம் என்று எண்ணி திருச்செந்தூருக்கு போகிறாரு. அங்கே போகிறப்ப வயிற்று வலி அதிகமாக இருக்கின்றபடியாலே அவர் முருகனை எண்ணி இருக்கின்ற பொழுது அவருக்கு ஒரு அறிவுறுத்தல் வருது, இப்படி கந்தசஷ்டி கவசம் பாடு அப்படின்ட்டு. நான் எனக்கு தெரியாத உடனே முருகப்பெருமானே அவருக்கு அதற்கு தேவையானவையெல்லாம் அவருக்கு அறிவுறுத்துகிறார். அப்படி வந்தது தான் கந்தசஷ்டி கவசமாகும். இப்படி திருச்செந்தூர் அறுபடைக்கும் கந்தசஷ்டி கவசம் பாடியிருக்கிறார். பாலதேவராயருக்கு அப்புறம் வயிற்று வலி போய் அந்த பயனை யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்கின்ற திருமூலனுடைய வாக்குக்கென்னுங்க அதை நம்முடைய மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற நோக்கோடு அதை அவர் அருளியதுதான் கந்தசஷ்டி கவசமாகும். அப்படி கவசம் என்பது அற்புதமாக Tamil இலக்கியத்திலே, முருக இலக்கியத்திலே முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இப்படித்தான் பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி கவசம் மாதிரியே நம்முடைய பாம்பன் சுவாமிகள் பாடியது சண்முக கவசமாகும். சண்முக கவசம் அற்புதமான பதிகம், அற்புதமான வரிகளை உள்ளடக்கியது சண்முக கவசமாகும். அண்டமாய் அவனியாய் ஆதினொரு பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துவளரு தெய்வமாகி எண்டிசை போற்று நின்ற எண்ணருள் ஈசனான திந்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க, சிரசை காக்க அப்படின்னு சொல்லுவார்.
அப்படி பட்ட சண்முக கவசம் வந்து பார்த்தீங்கன்னா 1923 சாமிக்கு வயசு 73. அவங்க வடசென்னைக்கு போகிறப்ப குதிரை வண்டி ஏறி காலில் வந்து கணுக்கால் பக்கத்தில் எலும்பு முறிவாயிருச்சு. அப்பொழுது இருந்த மருத்துவமனையில் சேர்க்கிறார்கள். அப்பொழுது வந்து மருத்துவர்கள் சொல்கிறார், சாமிக்கு வயசாயிட்டு அதனால் இந்த எலும்புலாம் கூடாது, அதனால் என்ன பண்ணுறேன்னு தெரியல அப்படின்னு சொன்னோடனே இரவிலே அவர் சண்முக கவசம் பாடச் சொல்லுகிறார். கவசங்களை பாடி கொண்டே இருக்கிறார்கள் அருளாளர்கள், நம்முடைய பக்தர்கள் எல்லாம். அதற்கு முன்னாடி சாமி தூங்க போயிட்டாங்க. தூங்குகின்ற பொழுது அப்போ 2 மைல்கள் வருகிறது, பொன் மயில்கள் வந்து அவர் பக்கத்தில் இருக்கிறது. அப்பொழுது முருகப்பெருமான் குழந்தை ரூபத்திலே, குழந்தை வடிவிலே அவருடைய பக்கத்திலே படுத்திருப்பதாக தோன்றுகிறது. அப்பொழுது ஒரு வேல் வந்து சாமியினுடைய காலிலே அந்த உடைந்த கால் பகுதியில் ஒரு வேலும், உடைந்த பகுதிகளை இணைத்து ஒரு வேலும் இருப்பதாக சாமி உணர்கிறார்கள். அப்படி காலையில் பார்த்தோம்னா அந்த எலும்பு உடைஞ்ச எலும்பு கூடியிருக்கு. மருத்துவர்களுக்கு ஆச்சரியமாயிருச்சு, ஒரே அதிசயப்பட்டார்கள் மருத்துவர்கள், எப்படி நடந்தது ஒரே இரவிலே என்று. அது முருகப்பெருமான் அருள் என்று சாமிகள் சொன்னதற்கு பின்னாலே இப்பொழுதும் நம்முடைய பொது மருத்துவமனையிலே மன்றவாடியிலே நம்முடைய சாமிகள் படம் இருக்கிறது. அதை நம்முடைய அங்கே இருக்க போகக்கூடியவர்களெல்லாம் வழிபட்டு வருகிறார்கள். அப்படிப்பட்ட அதிசயங்களை நிகழ்த்தக்கூடியது நம்முடைய கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம் போன்ற பாடல்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். முருக பக்தர்கள் உணர்வுகள் நம்முடைய பொதுமக்களுக்கு தெரியும், அறிவொளிகளுக்கு தான் அதெல்லாம் தெரியாது. அதனால் சஷ்டி கவசத்தை பொறுத்தவரையில் அற்புதமான பாடலை உள்ளடக்கியது. அருளாளர் பெருமக்கெல்லாம் வாழையடி வாழையென வந்த பூமி இந்த பூமி. இந்த அருளாளர்கள் எல்லாம் கருவிலே திருவுற்றவர்களாக நம்ம உய்விக்க வந்தவர்களாக வந்தவர்கள் நம்முடைய அருளாளர்கள்லாம். பார்போற்றும் கந்தசஷ்டி கவசத்தை ஒரு தகுதியில்லா ஒருத்தர் வந்து அசிங்கப்படுத்தி இருக்கக்கூடிய வகையிலே அசிங்கமாக அவரை வந்து அவரை தானைத்தானே அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார். அவர் ஒவ்வொரு சாமியை பொறுத்தவரையில கந்தசஷ்டி கவசத்தில் ஒவ்வொரு அவயவமாக நம்முடைய சொல்லுவோம்ல, உச்சியிலிருந்து உள்ளங்கால் வர சொல்கிற வகையில் உச்சியில் ஆரம்பித்து உள்ளங்கால் வர அப்படியே ஒவ்வொன்றா சொல்லிகிட்டே வருவார். அதுதானே சொல்லியிருப்பார். இதில் என்ன எங்கே இருக்குது குறை? இத்தனை ஆண்டு காலம் இருந்ததே. பொதுவாக நீங்கள் புராணங்களை சொல்லிட்டு வந்தீங்க, குறை சொல்லிட்டு வந்தீங்க. இப்பொழுது Tamil இலக்கியத்தை Tamil கடவுளாக இருக்கக்கூடிய முருகன பெருமானை, நம்முடைய மூதாதரை முப்பாட்டனாக நினைக்கக்கூடிய வகையிலே இருக்கிற முருகப்பெருமானுடைய இலக்கியத்தை குறை சொல்லுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கிறது, மிகுந்த கண்டனத்துக்குரிய ஒன்றாக இருக்கக்கூடியது என்றுதான் சொல்ல வேண்டும். அதனால் இதை பொறுத்தவரையில் வருத்தமளிக்கிறது. இதை செய்தவர்கள் இனிமேலாவதும் திருந்திக் கொள்ள வேண்டும். திருந்தவில்லை என்றால் திருத்தப்படுவீர்கள் என்பதை நம்முடைய முருகபக்தர்கள் சார்பாக சொல்லிக் கொள்கிறேன். பொதுவாக நமக்கு தெரியும், முருகப்பெருமானை பொறுத்தவரையில் ஆணவம், கண்மம், மாயை என்கின்ற மும்மலங்களாக இருக்கின்ற அந்த சுரமாபதிபர்களை அசுரர்களை அழிப்பதற்காக வந்த அவதாரம் முருகப்பெருமான் திருச்செந்தூரில் நடந்தது.
போர் நடந்தது. அந்த போரிலே வீரபாகுத்தேவர் தலைமையிலே இருக்கக்கூடிய அந்த போர் வீரர்கள் எல்லாம் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் என்று சொல்லிக்கொண்டு போர்க்களத்திற்கு செல்லுவார்கள் என்பதையெல்லாம் பார்த்துக்கணும். அப்படிப்பட்ட காலத்திலே போரிலே சொல்லக்கூடிய அந்த ஜெயகோஷம் என்கின்ற வெற்றி கோஷம் செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடியது வீரவேல் வெற்றிவேல் என்கின்ற கோஷங்களாம், அந்த சொற்றொடர்களாம். அப்படிப்பட்ட இடமெல்லாம் திருச்செந்தூர்ல இருக்கிறது. இன்னும் கந்தசஷ்டி விழாவில் பார்த்தீங்கன்னா அதிசயமெல்லாம் நடக்கும். முருகப்பெருமான் ஜெயந்திநாதராக போர் புரிவதற்காக வருவார். ஜெயந்திநாதர் அந்த சஷ்டி மண்டபத்திலிருந்து வெளியே வந்தார்னா கிழக்குல இருந்து கருடன் வரும். கருடன் வந்து சுத்திட்டு போகும். வருஷ வருஷம் பார்க்குறோம். இதெல்லாம் அதிசயம் தானே. அப்பொழுது ஆரவாரத்தோடு இருக்கின்ற அந்த கடல் அலைகள்லாம் சப்தமின்றி அமைதியாக இருக்கும். அந்த சூரபதுமனுடைய சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே கடல் அலை ஆர்ப்பரித்து எழும். நீல நிறமாக இருக்கின்ற கடல் அலையினுடைய நிறங்கள் சிகப்பு நிறமாக மாறுகின்ற அதிசயங்களை எல்லாம் இன்னும் காண முடியும். ஆகவே இதை பொறுத்தவரையில இறை மறுப்பாளர்கள் உங்களுடைய கொள்கையிலே நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். இறை நம்பிக்கையுடைய எங்களை போன்றவர்கள் நாங்கள் எங்களுடைய கொள்கையிலே இருக்கிறோம். தேவையில்லாமல் தலையிடுவது என்பது வேண்டத்தகாத விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சொன்னதை போன்று தமிழும் தமிழர்களும் இனமும் சமய உணர்வும் மத உணர்வும் என்பது பிரிக்க முடியாத ஒன்று ஒன்று என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.
Sai TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.